எல்லாருமே சேனல் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஃபாலோ கொடுங்க. உங்களுக்கு ஸ்பேனர் வேணும்னா கேளுங்க, தாரேன். நேற்றைக்கு இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வெயிலை தருகிற இறைவன் ஒரு நாள் குளிரை தருவார். துன்பத்தை தருகிற இறைவன் ஒரு நாள் இன்பத்தை தருவார். எல்லாம் கடந்து போகும் அப்படின்னு உள்ள அர்த்தத்தில் ஒரு வீடியோ நேற்றைக்கு நான் போட்டிருக்கிறேன். அது யார் யார் பார்த்தீங்கன்னு உள்ளது தெரியல. பார்க்கலன்னா பாருங்க. ஆமாம் ஆமாம், அமலேகா சந்திர தமிழ் டிவி வாங்க, புதிய உறவு. முடிஞ்சால் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபாலோ கொடுங்க, சரிங்களா? இப்போ தற்சமே கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் அமல் சிஸ்டர் வணக்கம் வணக்கம். Okay okay, super super. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வணக்கம் சொல்லணும், அதான் ஒரு மரியாதை. சூப்பர். அவங்கவுங்க ஒரு 10 நிமிஷம் இந்த லைவில் இருந்தாலே போதும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே இருந்தீங்க வச்சுங்களா, இந்த சேனலும் ஒரு மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவி, சரியா? உறவை சீர்படுத்துவது பணமா பாசமா? பாசமே. ஒரு கடையில் பொருள் வாங்குவதற்கு பணம் வேண்டும், உறவை சீர்படுத்த பாசம் இருந்தால் போதும். இது என்னுடைய கருத்து. Thank you Chandra.
கொடுத்ததெல்லாம் கொடுப்பார், அவன் யாருக்காக கொடுப்பார்? ஒருத்தருக்கா கொடுப்பான், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தார். சூப்பர். மண் குடிசை மாடம் வந்தால் தென்றல் வர தடுத்திடுமோ? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று தெய்வம் எப்போதும் தருவதில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அருமையான பாடல் வரிகள். சூப்பர் செல்லத்துரை சகோதரா. நான் பாடியாச்சு பாடியாச்சு. நீங்கள் போட்டதை விட 2 லைன் கூடுதல் பாடியிருக்கிறேன். வேற லெவல். சேட்டா நீங்க சூப்பர். தெரிஞ்சுக்குங்கோ தெரிஞ்சுக்குங்கோ. எப்போ எங்கே பாசத்தை வைக்கணும் பார்க்குறீங்க, எப்போதெல்லாம் பணத்தை வைக்கணும்னு பார்க்குறீங்க. ஒரு கடையில் பொருள் வாங்க போகும்போது பணத்தை வைக்கணும், நம்ம உறவுகளிடம் பாசத்தை வைக்கணும். பாசத்தை கொண்டு கடையில் போய் பொருள் கேட்டால் கிடைக்காது, சரியா? நம்ம உறவுகளிடம் பணம் இல்லாமல் இருந்தாலும் பாசமாக இருந்தால் போதும், ஓரளவு பாசம் கிடைக்கும்.